இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகைக்கான பானைகள் தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையாக கருதப்படும் பொங்கல் பண்டிகை ஆண்டுதோறும் தமிழர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இவ்வருடம் பொங்கல் பண்டிகை ஜனவரி 15ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. பொங்கல் என்றாலேயே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது மண் பானைகள்தான். பொங்கல் பானைகள் டெல்டா மாவட்டங்களில் அதிக அளவுகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தற்போது வருகின்ற 15ஆம் தேதி பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொங்கல் பானை உற்பத்தி புதுச்சேரி பகுதியில் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. காலத்திற்கு ஏற்ப பல வடிவிலான ட்ரெண்டிங் பானைகளும் செய்து வருகின்றனர். இப்பானைகள் ரூபாய் 80 முதல் ரூபாய் 300 வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே உள்ளதால் புதுச்சேரியில் பொங்கல் பானைகள் தயாரிக்கும் பணியிலும் செய்த பொங்கல் பானைகளை வெளி மாவட்டங்களுக்கு அனுப்பும் பணியிலும் மண்பாண்ட தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் உற்பத்திக்கு தேவையான மண் எடுக்க புதுச்சேரி மாநிலத்தில் தடை உள்ளதால் வெளி மாநிலத்தில் இருந்து மண் வாங்குவதன் காரணமாக உற்பத்தி விலை அதிகரித்து வருவதாகவும், மாட்டு வண்டியில் மட்டுமே மண் எடுக்க அனுமதி அளித்ததால் குறைந்த அளவிலேயே மண் கிடைத்து வருவதாகவும், பாரம்பரிய தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு போதிய மண் கிடைக்காததால் தொழிலை விட்டு செல்லும் நிலைக்கு தள்ளப்படுவதாகவும் மண்பாண்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே புதுச்சேரி அரசு மண் எடுக்க அனுமதி அளிக்க வேண்டும் என்றும், மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு தேவையான விறகு, ராட்டி உள்ளிட்ட எரிபொருள் மானிய விலையில் அரசு வழங்க வேண்டும் எனவும் மண்பாண்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ வந்து பொங்கல் ஃபெஸ்டிவல் வரதால் அதுக்கான பொங்கல் பானைகள்லாம் இப்போ நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து எல்லா ஊருக்கும் நாங்கள் இப்போ அனுப்புகிறோம். கோயம்புத்தூர், சென்னை, திருச்சி அந்த சைடு போகுது. அப்புறம் வந்து வெளிநாடுக்கும் போகுது. பொருள்லாம் வெரைட்டி வெரைட்டியாக பண்ணிட்டு வருவோம். இப்போ சம்மர் வந்துச்சுன்னா வாட்டர் ஜக்கு, பாட்டிலு, தண்ணி பானை அந்த மாரிலாம் பண்ணுவோம். அப்புறம் கார்த்திகை தீபம் வந்தால் விளக்கு அந்த மாரி ஐட்டம். விநாயகர் சதுர்த்தி வந்தால் விநாயகர் ஸ்டாச்சு, அந்த விநாயகர் சிலைலாம் பண்ணிட்டு வருவோம். இப்போ வந்து பொங்கல் ஃபெஸ்டிவல் அதால் பொங்கல் பானை பண்ணிட்டு இருக்கோம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு விளையாடுற அந்த ஜொப்பு ஜாமான் ஐட்டம்லாம் வந்து இப்போலாம் மறைஞ்சி போயிடுச்சு. அது வந்து இப்போ நம்ம ஸ்பெஷலாக பண்ணிட்டு வரோம். நல்லா ஃபினிஷிங்காகவும் எல்லா ஐட்டமும் அந்த அடுப்பு, பானை, வடித்தட்டு, அந்த பாரம்பரியமாக என்னென்ன பொருள்லாம் இருக்குமோ அது எல்லாமே உலக்க, மாவாட்டுறது எல்லா ஐட்டமும் நம்ம பண்ணிட்டு வரோம் இப்போ.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.